அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து அதிமுக கூட்டணிக்கு சென்ற புதிய கட்சி, அதிர்ச்சியில் திமுக, மகிழ்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. கொங்குநாடு இளைஞர் பேரவையின் தலைவரான தனியரசு அவர்கள் நீண்ட காலமாக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது இவர் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார். மேலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கேயம் தொகுதியில் மீண்டும் அதிமுக கூட்டணியின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். கொங்கு மண்டலத்தினுடைய தவிர்க்க முடியாத தலைவராக 2 முறை வெற்றி பெற்று மிகப்பெரிய தலைவராக முன்னிறுத்தி வரக்கூடியவர் தனியரசு அவர்கள். அதே சமயத்தில் கடந்த காலங்களில் திமுகவிற்கு ஆதரவாக பேசி வந்தார். திமுகவினுடைய திட்டங்களை பாராட்ட அவர் தவறியதில்லை. அதே போன்று முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக மக்களுக்கான நல்லாட்சியை வழங்கி வருகிறார். தமிழகத்திற்கு சிறந்த நல்லாட்சி வேண்டும் என்றால் மீண்டும் முதல்வர் முக.ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். அதிமுக என்ற கட்சியே இல்லை, அதிமுகவில் இருந்த மிக முக்கிய தலைவர்கள் அனைவருமே வெளியேறிவிட்டார்கள். முக்கியமான தலைவர்களை எடப்பாடி பழனிச்சாமி வேண்டுமென்றே அவரது சுய விருப்பு வெறுப்பின் காரணமாக வெளியேற்றிவிட்டார். தற்பொழுது அதிமுக என்ற கட்சி பாஜகவினுடைய கிளைக்கழகம் போன்று செயல்பட்டு வருகிறது. டெல்லி எஜமானர்கள் எதை கூறினாலும் அதை செய்யக்கூடிய ஏவலர்களாகத்தான் அதிமுகவினர் இருந்து வருகிறார்கள். மக்கள் மத்தியில் இவர்களது ஜம்பம் பலிக்காது. வரும் தேர்தலில் அதிமுக என்ற கட்சியே காணாமல் சென்றுவிடும். இரண்டாவது இடத்தை கூட இவர்களால் பெற முடியாது. அதிமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை. இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர்கள் என அனைவருமே திமுக பக்கம் சென்று விட்டார்கள் என தொடர்ந்து பேசி வந்தார். இப்படி தொடர்ச்சியாக பேசி வந்த அவர் சமீபத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தினார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்பொழுது அவருக்கான தொகுதியை வழங்க திமுக மறுப்பு தெரிவித்து விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தனியரசு அவர்களோ, நாங்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளோம், அதே சமயத்தில் எங்களுக்கான தொகுதிகளை அவர்கள் வழங்கவில்லை என்றாலும் திமுகவின் வெற்றிக்காக தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் நான் பிரச்சாரம் செய்வேன், மீண்டும் முதலமைச்சராக முக.ஸ்டாலின் தான் வருவார் என்பது போன்று பேசியிருந்தார். அதே சமயத்தில் தனியரசு அவர்கள் இந்த தேர்தலில் எப்படியாவது போட்டியிட்டே ஆக வேண்டும் என தனக்கான ஒரு தொகுதியை ஒதுக்குங்கள், உதயசூரியன் சின்னத்தில் கூட போட்டியிட்டுக் கொள்கிறேன் என்று கேட்டாலும் கூட திமுக கூட்டணியில் ஏற்கனவே 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் ராமதாஸ் அணியினுடைய பாமக தேமுதிகவோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். இது போதாதென்று ஓபிஎஸும் தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். இப்படி ஏகப்பட்ட கட்சிகள் கூட்டணிக்கு வரும்பொழுது அவர்களுக்கு தேவையான தொகுதிகளையே கொடுக்க முடியவில்லை. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தை பிரதிநிதித்துவமாக வைத்து கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி இந்த கூட்டணியில் இருந்து வருகிறது. அப்படி கொங்கு சமுதாயத்தைச் சார்ந்த இரு தலைவர்களை ஒரே கூட்டணிக்குள் கொண்டு வருவதனால் சட்ட சிக்கல்கள் எழும் என திமுக கருதி இவருக்கான தொகுதியை வழங்க மறுத்துவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விரக்தியில் தான் தனியரசு அவர்கள் இன்று பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு சென்று அவரோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் NDA கூட்டணியின் தலைவரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்தேன். வரும் தேர்தலில் NDA கூட்டணி தான் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிச்சாமி 5 திட்டங்களை அறிவித்திருந்தார். இந்த திட்டங்கள் அனைத்துமே மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. கவர்ச்சிகரமான திட்டங்களாக இருந்து வருகிறது. பெண்களுக்கான உரிமை தொகை 2000 ரூபாய் என்பது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட பல திட்டங்களைத்தான் திமுக வாக்குறுதிகளாக அளித்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். ஆனால் அவர்கள் கூறிய வாக்குறுதிகளில் 90% வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். தற்பொழுதுதான் தேர்தல் நெருங்கிவிட்டதால் ஒரு சில வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்துவோம், வரும் தேர்தலில் அதிமுக தான் வெற்றி பெறும் என பேசியிருக்கிறார். இதன் மூலம் அவர் அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார் என்பது உறுதியாகிறது. நன்றி.